எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 3ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, மீன் உருவம் பொறித்த பானை ஓடுகள் எங்கு நடைபெற்ற அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? Answer option C, Keezhadi. So பார்த்தீங்கன்னா இப்போ கீழடியில் வந்து 10ஆம் கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெற்று வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஸோ இந்த 10ஆம் கட்ட அகழாய்வு பணியின் போது தான் இப்போ அங்கே கீழடியில் வந்து மீன் உருவம் பொறித்த பானை ஓடுகளானது இப்போ கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கீழடி எங்கே இருக்குது அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. ஸோ இப்போ அகழாய்வு நடைபெறக்கூடிய இடங்கள், அது இங்கே எத்தனையாவது கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது, அது எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்துக, பொருந்தாதை தேர்வு செய்க, அந்த மாதிரிலாம் மேக்ஸிமம் கேட்பாங்க. ஸோ அப்போது கீழடி எங்கே இருக்குது அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தின் திருப்புவனம் அருகே தான் கீழடி இருக்கு. ஸோ கீழடியில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து 10ஆம் கட்ட அகழாய்வு பணிகளானது நடைபெற்று வருது. இந்த 10ஆம் கட்ட அகழாய்வு பணியில பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே Current Affairs ரீசெண்டாக பார்த்துருப்போம். இங்கே வந்து தான் அப்படிங்கிற தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடு வந்து சமீபத்தில் கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அங்கே வந்து கண்ணாடி பாசிமணிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம ரீசன்ட் Current Affairs பார்த்துருப்போம். ஸோ அதே அடுத்து இப்போ அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கீழடி அகழாய்வுல வந்து மீன் உருவம் பொறித்த பானை ஓடுகளானது இப்போ கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மீன் உருவம் பொறித்த சிவப்பு வண்ண பானை ஓடு இப்போ கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த கண்டெடுத்திருக்காங்க இல்லையா பானை ஓடுகள், ரெண்டு ஓடுகள். ஸோ அந்த ரெண்டு ஓடுகளுடைய நீளம் மற்றும் அகலம் என்னவா இருக்கு அப்படின்னா இதோட நீளம் வந்து 4.5 சென்டிமீட்டரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அகலம் வந்து 4.3 சென்டிமீட்டரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கான கேள்வி, இப்போ இந்த வருஷம் வந்து எத்தனை இடங்கள்ல அகழாய்வு பணிகள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு? ஸோ இந்த வருஷம் எத்தனை இடங்கள் அகழாய்வு பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக பட்ஜெட்ல அறிவிச்சிருந்தாங்க. இதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, SBI வங்கியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? Answer option B, Challa Srinivasulu Reddy. So பார்த்தீங்கன்னா இப்போ SBI அப்படின்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது பாரத ஸ்டேட் வங்கி. ஸோ இந்த பாரத ஸ்டேட் வங்கியோட தலைவராக சல்லா ஸ்ரீனிவாசலு செட்டி அவர்கள் வந்து இப்போ நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இந்த SBIயோட தலைவராக இப்போ இருப்பவர் யாருன்னா தினேஷ் காரா. ஸோ இவருடைய பதவி காலம் பார்த்தீங்கன்னா வர ஆகஸ்ட் 28ஆம் தேதியோட நிறைவடையுது. SBI அப்படிங்கிறது பொதுத்துறை வங்கி. ஸோ இவருடைய பதவிக்காலம் இப்போ நிறைவடைவதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா SBIயோட நிர்வாக இயக்குநர்கள் ஒருவரான இந்த சல்லா ஸ்ரீனிவாசலு செட்டி அவர்கள் வந்து SBIயோட அடுத்த தலைவராக இப்போ நியமிக்கப்பட்டிருக்காரு. Reason news. So சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கக்கூடிய அஜித் தோவல் அவர்கள் வந்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக நியமிக்கப்பட்டிருக்காரு தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக. அடுத்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னா ஆஷிஷ் குமார் தாஸ் என்பவர். அடுத்து UNHCR உடைய உலகளாவிய நல்லெண்ண தூதராக தியோ ஜேம்ஸ், பிரிட்டிஷ் நடிகரான தியோ ஜேம்ஸ் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு.
இந்திய ராணுவத்துடைய துணை தலைமை தளபதியாக ராஜா சுப்பிரமணியம் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட், உள்நாட்டிலே உளவு பார்க்கக்கூடிய நுண்ணறிவு பிரிவான ஐபிஓடைய இயக்குநராக இருப்பவர் யாருன்னா தபன் குமார் தேகா. அவருடைய பதவி காலம் இப்போ இன்னும் ஓராண்டுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது கேள்வி, தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B, TV Ravichandran. So பார்த்தீங்கன்னா இப்போ டிவி ரவிச்சந்திரன் என்பவர் வந்து தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ ஏற்கனவே தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக அஜித் தோவல் இருக்காரு. இப்போ துணை ஆலோசகராக பார்த்தீங்கன்னா டிவி ரவிச்சந்திரன் மற்றும் பவன் கபூர் ஆகியோர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதுல டிவி ரவிச்சந்திரன் என்பவர் பத்தி பார்த்தோம்னா இவர் மத்திய உளவுத்துறையின் சிறப்பு இயக்குநராக இருக்காரு. இவர் 1990ஆம் ஆண்டு பிரிவை சேர்ந்த, தமிழக பிரிவை சேர்ந்த மூத்த ஐபிஎஸ் அதிகாரி தான் இந்த டிவி ரவிச்சந்திரன். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா அடுத்த 2 ஆண்டுகளுக்கு இந்த தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ ஏற்கனவே தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக இருந்த ராஜேந்தர் கண்ணா என்பவர் பார்த்தீங்கன்னா இப்போ தேசிய பாதுகாப்பு கூடுதல் ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்காரு. நான்காவது கேள்வி, டிஎன் ரைஸ் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option C, Udhayanidhi Stalin. So பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து டிஎன் ரைஸ் அப்படிங்கிற திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இது எதுக்கான திட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தொழில் முனைவோராக விரும்பக்கூடிய மகளிருக்கு வந்து எல்லா விதமான உதவிகளுமே செய்யணும். அவங்களுக்கு ஆலோசனை வழங்குறது, அவங்களுக்கு முயற்சிகளுக்கு என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடியுமோ அது எல்லா உதவிகளுமே அவங்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இப்போ இந்த டிஎன் ரைஸ் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. இதை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. டிஎன் ரைஸ் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா Tamil Nadu rural incubator and start up enabler அப்படிங்கிறதான் இந்த டிஎன் ரைஸ் திட்டத்தோட ஃபுல் ஃபார்ம். அதாவது தமிழ் விரிவாக்கம் என்ன அப்படின்னா தமிழ்நாடு ஊரக தொழில் காப்பு மற்றும் புத்தொழில் உருவாக்கு நிறுவனம். ஸோ இப்போ இந்த டிஎன் ரைஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இதுக்கான லோகோ லட்சணை மற்றும் இணையதளத்தையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இதை தொடங்கி வைத்துட்டு பேசிய போது பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோராக இருக்கக்கூடிய பெண்கள், தொழில் தொடங்கக்கூடிய பெண்களாக இருக்கிறவங்கள 13.5% பேர் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த டிஎன் ரைஸ் திட்டம் எதுக்காக தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னா, தொழில் முனைவோராக விரும்பக்கூடிய, தொழில் முனைவோராக நம்மளும் ஆகணும் அப்படின்னு விரும்பக்கூடிய மகளிருக்கு எல்லா விதமான உதவிகளையும் வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டிஎன் ரைஸ் திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. Next recent news. So பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து பசுந்தாள் உர விதைகளை விநியோகம் செய்வதற்காக தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம். ஸோ மண் வளத்தை மேம்படுத்துவதற்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா இந்த வருஷம் ஜூன் 12ஆம் தேதி தான் தொடங்கப்பட்டது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழகத்துல வந்து பசுமை பரப்பு அதிகரிக்கணும். அதாவது வனப்பரப்பு, காடுகளை வந்து காடுகளோட பரப்பு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்துல 33% அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் பசுமை தமிழ்நாடு அப்படிங்கிற திட்டம் தொடங்கப்பட்டது. அது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா செப்டம்பர் 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி பசுமை தமிழ்நாடு திட்டம் தொடங்கப்பட்டது.
நெக்ஸ்ட் தமிழ் புதல்வன் திட்டம். ஸோ அரசு பள்ளியில 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு உயர்கல்வியில சேரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குவதற்காக தமிழ் புதல்வன் திட்டமானது வர ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, NTR Bharosa ஓய்வூதிய திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B, Andhra. So பார்த்தீங்கன்னா இப்போ ஆந்திராவில் வந்து சமீபத்தில் தான் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்று முடிஞ்சது. ஸோ அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசம் கட்சி தான் அதிக இடங்களை பிடிச்சி வெற்றி பெற்றிருக்கு. ஸோ அதை அடுத்து தெலுங்கு தேசம் கட்சியோட தலைவரான சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் இப்போ ஆந்திராவில் வந்து முதலமைச்சராக பொறுப்பு வகிக்கிறாரு. ஸோ இந்த சந்திரபாபு நாயுடு அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தில் NTR Bharosa அப்படிங்கிற ஓய்வூதிய திட்டத்தை இப்போ தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ ஆந்திர மாநில முதலமைச்சரான சந்திரபாபு நாயுடு அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து NTR Bharosa ஓய்வூதிய திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தின் பெருமகா கிராமத்துல தான் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இதன் கீழ் பார்த்தீங்கன்னா 28 பிரிவுகள்ல இந்த திட்டத்தின் கீழ் 28 பிரிவுகளின் கீழ் பார்த்தீங்கன்னா 65,31,000 பயனாளிகளுக்கு வந்து 4408 கோடியானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ NTR Bharosa ஓய்வூதிய திட்டம் வந்து இதுக்கு முன்னாடி எவ்வாறு அது அழைக்கப்பட்டது, அதோட பேர் என்னவா இருந்துச்சு அப்படின்னா YSR pension கணுகா திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டது. இப்போது NTR Bharosa ஓய்வூதிய திட்டம் சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா முதியோர்களுக்காக ஓய்வூதியம் பார்த்தீங்கன்னா 4000 உயர்த்தப்பட்டிருக்கு. முதியோர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குறாங்களே அது வந்து 4000 உயர்த்தப்பட்டிருக்கு. ஆறாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியை எந்த நாடு நடத்த உள்ளது? Answer option D, Singapore. So பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம், கேண்டிடேட் செஸ் போட்டி வந்து கனடாவில் நடைபெற்றது. அந்த போட்டியில் வந்து நம்ம இந்திய வீரர் டி குகேஷ் அவர்கள் சாம்பியன் ஆனாங்க. இந்த கேண்டிடேட் செஸ் தொடரில் விளையாண்டு ஜெயிக்கிறவங்க, வின் பண்ணுறவங்க வந்து உலக சாம்பியனோட போட்டியிடுவதற்கான வாய்ப்பு பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஸோ அந்த உலக சாம்பியனோட மோதுவதற்காக நடத்தப்படக்கூடிய போட்டி தான் இந்த உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி. இந்த வருஷம் எங்கே நடைபெற இருக்கு அப்படின்னா சிங்கப்பூர்ல. ஸோ சிங்கப்பூரை தேர்வு செஞ்சிருக்காங்க இந்த போட்டியை நடத்துறதுக்கு. சர்வதேச செஸ் சம்மேளனம் வந்து இந்த இடத்த சிங்கப்பூரை வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில யார் யார் விளையாட போறாங்க அப்படின்னா நம்ம இந்திய கிராண்ட் மாஸ்டரான டி குகேஷ், இவருடைய வயது 18. ஸோ இவர் தான் கேண்டிடேட்ஸ் செஸ் தொடரில் வந்து சாம்பியன் ஆனார். அடுத்து இப்போ நடப்பு உலக சாம்பியனா இருப்பவர் யாருன்னா சீனாவின் டிங்லரன், இவருடைய வயது 31. டிங்லரன் வந்து நடப்பு சாம்பியனா இருக்காரு. இந்த நடப்பு சாம்பியனோட தான் டி குகேஷ் வந்து இந்த உலக செஸ் போட்டியில வந்து செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில மோத இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் மோதி யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் இந்த 2024ஆம் ஆண்டுக்கான உலக செஸ் சாம்பியனா அறிவிக்கப்படுவாங்க. ஸோ இப்போ இந்த போட்டியை இந்த வருஷம் நடத்துறதுக்காக பார்த்தீங்கன்னா 138 ஆண்டுகால வரலாற்றிலே முதன்முறையாக, அதாவது இரண்டாவது நாடாக, தென்கிழக்கு ஆசிய நாடாக இரண்டாவது முறையாக இந்த சிங்கப்பூர் நாடு வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கு. முதல் நாடு எது அப்படின்னா பிலிப்பைன்ஸ். 1978ஆம் ஆண்டு பிலிப்பைன்ஸ் நாட்டின் பாகியோ நகரத்துல தான் இந்த போட்டி, உலக செஸ் போட்டி நடைபெற்றது. அதுக்கு அடுத்து தென்கிழக்கு ஆசியாவை சேர்ந்த இரண்டாவது நாடாக இப்போ சிங்கப்பூர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கு இந்த போட்டியை நடத்துறதுக்கு.
நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, ஹல் திவாஸ் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? Answer option D, Jharkhand. So ஜார்க்கண்ட்ல தான் இந்த ஹல் திவாஸ் ஆனது கொண்டாடப்படுகிறது. எப்போ அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 30ஆம் தேதி இந்த ஹல் திவாஸ் கொண்டாடப்படுகிறது. ஹல் திவாஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பழங்குடியின தலைவர்களான சித்து மற்றும் கனு முர்மு இவங்களுடைய தியாகத்தை நினைவு கூறும் வகையில தான் ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 30ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஸோ 1855ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சாஹேப்கஞ்ச் மாவட்டம், இப்போ ஜார்க்கண்ட் மாநிலத்தில் போக்நாதி அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சந்தால் கிளர்ச்சி வந்து இவங்க தலைமையில நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இவங்களுடைய தியாகத்தை நினைவு கூறும் வகையில தான் இந்த ஜூன் 30ஆம் தேதி ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஹல் திவாஸ் கொண்டாடப்படுகிறது. எட்டாவது கேள்வி, அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு ஒருவர் தான் விரும்பும் எந்த மதத்தையும் பின்பற்றும் உரிமையை வழங்குகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சட்டப்பிரிவு 25. ஸோ பார்த்தீங்கன்னா மத சுதந்திரத்துக்கான உரிமை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவுகள் வந்து 25 to 28 வரையிலான சட்டப்பிரிவுகள் வந்து மத சுதந்திர உரிமை பற்றி சொல்லக்கூடியது. ஸோ இதில் சட்டப்பிரிவு 25 அப்படிங்கிறது வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து அவங்க விரும்பக்கூடிய எந்த மதத்தை வேணாலும் பின்பற்றலாம். இப்போ இந்து மதத்தில் இருக்கணும்னு விரும்புறாங்கன்னா அவங்க இந்து பின்பற்றலாமா, முஸ்லீமுக்கு மாறணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க மாறிக்கலாம். ஸோ அவங்க விரும்பக்கூடிய மதத்தை வந்து பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் சட்டப்பிரிவு 25. இப்போ எதுக்காக இந்த ஆர்டிகல் பத்தி பார்க்குறோம்னா, இப்போ அலகாபாத்ல பாத்தீங்கன்னா அங்கே மக்களை வந்து மதம் மாற்றம் செய்யக்கூடிய பணிகள் வந்து நடைபெற்று வருது அப்படின்னு சொல்லிட்டு அது தொடர்பான விசாரணை வந்து அலகாபாத் உயர் நீதிமன்றத்துல விசாரிக்கப்பட்டு வருது. ஸோ அந்த விசாரணைகள் பார்த்தீங்கன்னா அந்த நீதிமன்றம் என்ன தெரிவிச்சிருக்கு அப்படின்னா, ஒரு மதத்தை ஏற்கிறதுக்கும் அதை பரப்புறதுக்கும் நம்ம இந்திய அரசியல் சட்டப்பிரிவுல பாத்தீங்கன்னா 25 வந்து சுதந்திரம் வழங்குது. சட்டப்பிரிவு 25 படி ஒருத்தவங்க ஒரு மதத்தை ஏற்கலாம், அதை பரப்பலாம், அதுக்கான உரிமை இருக்கு. ஆனா ஒரு மதத்துல இருந்து மற்றொரு மதத்துக்கு ஒருவரை வந்து நம்ம மாற்றுவதற்கு ஒருத்தர் வந்து இப்போ நான் இன்னொருத்தவங்களை போய் இந்த மதத்தை மாறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கட்டாயப்படுத்தக்கூடாது, அதுக்கான உரிமை வந்து சட்டப்பிரிவுல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம மத சுதந்திரத்துக்கான உரிமைகளான சட்டப்பிரிவு 25ல இருந்து 28 வரைக்கும் நம்ம பார்க்கலாம். ஸோ ஆர்டிகல் 25 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒருவர் வந்து நம்ம விரும்பக்கூடிய அதாவது மதத்தை பின்பற்றலாம் அப்படிங்கிற சொல்லக்கூடியதான் ஆர்டிகல் 25. ஆர்டிகல் 26 அப்படிங்கிறது மதம் சார்பான அமைப்புகளை நம்ம ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ நம்ம மதத்தை பரப்புறதுக்காகவோ எதுக்காகவோ நம்ம வந்து ஒரு மதம் சார்பான ஒரு அமைப்பை வந்து நம்ம நிரூபிக்க முடியும், அதுக்கான உரிமையை வழங்குறது தான் ஆர்டிகல் 25. ஆர்டிகல் 27 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட மதத்தை வந்து வளர்க்கிறதுக்காக கட்டாயப்படுத்தி மக்கள்கிட்ட வந்து வரி வசூலிக்க கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியதான் ஆர்டிகல் 27. ஆர்டிகல் 28 அப்படிங்கிறது வந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய நிறுவனங்கள்ல வந்து நம்ம மத போதனைகளை நடத்தக்கூடாது, மதம் சார்பான போதனைகளை அங்கே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்குது ஆர்டிகல் 28. ஒன்பதாவது கேள்வி, நிகழாண்டில் பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் டேஷ் கோடியில் செயல்படுத்தப்படும் என்று நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ரூபாய் 1775 கோடி. ஸோ இந்த நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம், அதாவது ஃபசல் பீமா யோஜனா, இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 1775 கோடியில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா, தமிழ்ல பார்த்தீங்கன்னா பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம். ஸோ இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 2016ஆம் ஆண்டு பிப்ரவரி 18ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயிகள் வந்து பேரிடர் டைம்ல இப்போ அதிக மழை, வெள்ளம், வறட்சி இது காரணமாக விளைச்சல் இல்லாமல் போயிடுது இல்லையா? ஸோ அதனால இந்த மாதிரி பேரிடர் காலங்களில் விவசாயிகளுக்கு காப்பீடு வழங்கணும், அதாவது நிதி ஆதரவு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் 2016ஆம் ஆண்டு பிப்ரவரி 18ஆம் தேதி இந்த பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்துக்காக பார்த்தீங்கன்னா நிதிநிலை அறிக்கையில வந்து நிகழாண்டுல இந்த திட்டமானது 1775 கோடியில செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ எதுக்காக இந்த திட்டம் பத்தி பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நம்ம தமிழ்நாடு மாநிலத்தில் இருக்கக்கூடிய 37 மாவட்டங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா குறுவை, சம்பா, நவரை ஆகிய 3 பருவங்கள்லையுமே பயிர் காப்பீடு திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக தமிழக அரசு இப்போ உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஸோ இது எங்கே தொடங்கப்பட்டதுன்னா 2016ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தோம் இல்லையா? இது எங்கே தொடங்கி வைக்கப்பட்டது அப்படின்னா மத்திய பிரதேச மாநிலத்தின் சேகோர்ல தான் இதை தொடங்கி வச்சிருக்காங்க இந்த திட்டத்தை. நெக்ஸ்ட் 10வது கேள்வி, சர்வதேச பிளாஸ்டிக் பைகள் இல்லாத தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 3ஆம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஜூலை 3ஆம் தேதி தான் இந்த சர்வதேச பிளாஸ்டிக் பைகள் இல்லாத தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு வருஷமும் வந்து பிளாஸ்டிக் பைகள் நம்ம அதிகமாக பயன்படுத்துறதுனால என்னென்ன கேடு அதாவது என்னென்ன தீங்குகள் நமக்கு இருக்குது, அதனால சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுது. கடலில் வந்து நம்ம பிளாஸ்டிக் குப்பைகளை வந்து கொட்டுறதுனால அங்கே கடல் உயிரினங்கள், கடல் தாவரங்களோட வளர்ச்சிக்கு வந்து அது பாதிப்பாக இருக்குது. இது போன்றவற்றை வந்து குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் சர்வதேச பிளாஸ்டிக் பைகள் இல்லாத தினமானது ஜூலை 3ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஸோ அப்போ அந்த பிளாஸ்டிக் தொடர்பான ஒரு சில Current affairs நம்ம பார்க்கலாம், ரீசெண்டாக நம்ம பார்த்தது. ஸோ பிளாஸ்டிக் பைகளை தடை செய்த முதல் நாடு எது அப்படின்னா நியூசிலாந்து நாடு. அடுத்து பிளாஸ்டிக் ஒப்பந்தத்தை துவங்கிய முதல் ஆசிய நாடு எது அப்படின்னா நம்ம இந்தியா. நெக்ஸ்ட் இந்தியாவுடைய முதல் ஒற்றை பயன்பாட்டு பிளாஸ்டிக், அதாவது சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக், ஒரே ஒரு தடவை மட்டும் நம்ம பயன்படுத்துவோம். பிளாஸ்டிக் பேக்லாம் நம்ம கடையில் வாங்கும்போது ஒரு தடவை பயன்படுத்தி நம்ம கீழே போட்டுருவோம் இல்லையா? அந்த மாதிரி சிங்கிள் யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக் இல்லாத விமான நிலையம் வந்து நம்ம புதுடில்லியில வந்து இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் வந்து இருக்கு. அங்கே வந்து இந்த மாதிரி ஒற்றை பயன்பாட்டு பிளாஸ்டிக் பைகள் வந்து பயன்படுத்துவது கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பயன்பாட்டை வந்து மத்திய அரசு கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை 1 தேதி வந்து தடை விதித்தது. ஸோ அதுக்கப்புறம் அதை பயன்படுத்தக்கூடாது, சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் பேக்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருக்காங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருப்போம், பீகார் மாநிலத்தில் தான் நம்ம இந்தியாவிலே வந்து முதன் முறையாக ஜாதிவாரி கணக்கெடுப்பானது நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு, கல்வியில பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தில் 50% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வந்தது. அது வந்து 65% இடஒதுக்கீடாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அந்த மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் வந்து முடிவெடுத்திருந்தாங்க, அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இது தொடர்பாக பீகார் உயர்நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடை வந்து அதிகரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ரத்து செஞ்சிருந்தாங்க இந்த அறிவிப்பை. ஸோ அதை அடுத்து இதை இப்போ உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகமானது இருக்கு. இந்த சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம், அதாவது சத்தியமங்கலம் வனப்பகுதி வந்து புலிகள் காப்பகமாக எப்போ அறிவிக்கப்பட்டது, எந்த வருஷம் அப்படின்னா 2013ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. இப்போ இந்த சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்துல பார்த்தீங்கன்னா 22 புலிகள் தான் இருந்தது. இப்போ அதோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இப்போ 120க்கும் மேற்பட்ட புலிகள் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்திய கணக்கெடுப்பின்படி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கடல் எல்லை எவ்வளவு தூரத்துக்கு இருக்கு அப்படின்னா 7500 கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து இந்தியாவுடைய கடல் எல்லையானது பறந்து விரிஞ்சிருக்கு. ஸோ இதன்படி நம்ம இந்தியாவில் வந்து எத்தனை பெரிய துறைமுகங்கள் இருக்கு அப்படின்னா 12 பெரிய துறைமுகங்கள் இருக்கு. 200 சிறு துறைமுகங்களானது நம்ம இந்தியாவில் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் கிரீன், அதாவது பானிபூரி மசாலா தயாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் கலருக்காக பச்சை நிறத்துக்காக வந்து அதில் ஆப்பிள் கிரீன் அப்படிங்கிற நிறமூட்டியை வந்து கலக்குறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ இந்த நிறமூட்டினால கூட இந்த புற்றுநோய்க்கான காரணி வந்து அதில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அசாம்ல வந்து இப்போ கடும் வெள்ளமானது ஏற்பட்டிருக்கு. கடும் வெள்ளம் வந்து அங்கே போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து 6.71 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க வந்து அங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, மீன் உருவம் பொறித்த பானை ஓடுகள் எங்கு நடைபெற்ற அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? Answer option C, Keezhadi. இரண்டாவது கேள்வி, SBI வங்கியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? Answer option B, Challa Srinivasulu Setty. மூன்றாவது கேள்வி, தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B, TV Ravichandran. நான்காவது கேள்வி, TN rice திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் உதயநிதி ஸ்டாலின். ஐந்தாவது கேள்வி, NTR Bharosa ஓய்வூதிய திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B, Andhra. ஆறாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியை எந்த நாடு நடத்த உள்ளது? ஆன்சர் சிங்கப்பூர். ஏழாவது கேள்வி, ஹல் திவாஸ் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஜார்க்கண்ட். எட்டாவது கேள்வி, அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு ஒருவர் தான் விரும்பும் எந்த மதத்தையும் பின்பற்றும் உரிமையை வழங்குகிறது? ஆன்சர் சட்டப்பிரிவு 25.
ஒன்பதாவது கேள்வி, நிகழாண்டில் பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் டேஷ் கோடியில் செயல்படுத்தப்படும் என்று நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ரூபாய் 1775 கோடி. பத்தாவது கேள்வி, சர்வதேச பிளாஸ்டிக் பைகள் இல்லாத தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 3ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.